வந்த ஒரிஜினல் பலத்தோடயே நிற்கிது. டச்சப் டிச்சப் ஒன்றும் பார்க்கல, வந்த ஒரிஜினல் பலத்தோடயே நிற்கிது.
மற்றவன் ஆ ஏழைகளின் பேழைன்னு சொல்லுவாங்க இந்த வண்டியை.
இதுக்கு ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தீங்கன்னா காணும் காணும் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்.
அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு வாகனத்தை கொண்டு போக.
நீங்கள் டீசல் இல்லாமல் பிளக் ஆகினா ரெண்டு தரம் சாவியை நிப்பாட்டி போட்டிங்கன்னா அது ஓட்டோவாக பம்ப் பண்ணி டீசல் பிளக் எடுக்கும்.
வெள்ளை வர்ணமுள்ள டிஏஜி ஐம்பத்தி மூன்று அறுபது இலக்கமுடைய Tata two nought seven ஆ ஆ ஒரிஜினல் அப்படியே அங்கேருந்து வருதுண்ணே.
Tata company பெட்டி, ஓ கொம்பனியால் இந்தியாவிலேருந்து வந்த பெட்டி. இது கடைசியாக வந்த ஸ்ரீலங்கா, மேட் இன் ஸ்ரீலங்கா.
ஆ இந்தியா இல்லை ஸ்ரீலங்கா என்ன?
இது மேட் இன் ஸ்ரீலங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது.
ரைட் ரைட். ஆ ரெண்டாயிரத்தி இருபது மோஸ்ட் இந்தியன் சேலிங் காரில் வந்து முதல் மூன்றுக்குள்ள வாரது வந்து
இதுக்கு என்ன வெறும் நாங்கள் பத்தொம்பது லட்சம் சொல்கிறோம்.
பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓட இருக்குது.
இது வந்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வந்தது.
தொண்ணூற்றி நாலு
இதுக்கு என்ன இருபத்தேழு ஐம்பது சொல்கிறோம். இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம்.
இருபத்தி ஏழு ஐம்பது
பேசி தீர்மானிக்கலாம். ஓ ஃபுல் அட்ரஸ் திருப்பலாமோ.
அதாவது ஃபுல் ரொட்டேட், எந்த பக்கம் போனாலும் அப்படியே ரொட்டேட் பண்ணக்கூடிய சீட்டு.
சென்சர் மாடலில் அந்த சென்சர் வயர் ஒரு ஒரு நொசலுக்கும் ஒரு ஒரு தனித்தனி வயர் வரும்.
ஆ ரைட்.
இதைத்தான் சென்சர் மாடல் என்றே சொல்கிறது.
mahindra மட்டும் இது வந்து கொஞ்சம் பைக் இழுக்க கூட அப்படியே ஒரு கூட போடலாமே.
ஓ லோட் கூட போடலாம், மூவாயிரத்தி அஞ்சூறு கிலோ போடலாம்.
ரைட், அப்படியே இருக்கு.
ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ராவில்.
அதாவது சிஏபி நாற்பத்தி ஐந்து சைபர் எட்டு இலக்க முடியும் suzuki alto eight hundred. இதுக்கு நீங்க சொல்ல வெளியே என்ன? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல உரும்பிராயில பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர்ல. இங்க பாத்தீங்கன்னா ஒரு mahindra bolero, ரெண்டு tata two nought seven, ஒரு tata செலோன், ஒரு suzuki alto eight hundred, ஒரு டொயோட்டா ஹைசன் சொல்லி ஆறு வாகனங்கள் வந்து விற்பனைக்கான இருக்கு. அதாவது பாவித்த நல்ல நிலையில் உள்ள ஆறு வாகனங்கள் விற்பனைக்கான இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளவு வரை லீசிங் தராங்க எல்லாம் வந்து கொள்ளலாம். இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் சரியா அங்க இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாமே கைதடி சந்தில இருந்து மானிப்பா வீதிக்கு போற இதில் பாத்தீங்கன்னா urumpirai சந்தில இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் இருக்கு. வாங்கோ, ஒவ்வொரு வாகனம் என்ன விலை, எவ்வளவு வரை லீசிங் தராங்க எல்லாம் வந்து கொள்ளலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். முதல்ல பாத்தீங்கன்னா டிஏஹெச் எண்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு இலக்கமுடைய வெள்ளை வர்ண mahindra bolero. ஆனா எப்படி சொல்ல வேணாம்.
இது என்ன ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ஆ
இது கடைசியாக வந்த ஸ்ரீலங்கா, மேட் இன் ஸ்ரீலங்கா.
ஆ இந்தியா இல்லை ஸ்ரீலங்கா என்ன?
இது மேட் இன் ஸ்ரீலங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது.
ரைட் ரைட். ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா.
இருபத்தி ரெண்டு வந்த கொம்பனி டயரோடய இருக்குது. நாலு டயரே நீங்கள் பார்த்தா தெரியும், கொம்பனி டயர்.
கேர காட்டுங்களா?
நாலு டயரும் கம்பெனி டயர்.
பாருங்க, டயர் பார்த்தா கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட புதுசு மாதிரி, அதாவது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கிலோ சொல்லலாமே.
தொண்ணூறு ரூபா வருமோ? இது ஓட்டம் குறைவான வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ரைட் ரைட் இன்டீரியர் வளங்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எல்லாமே இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் கட்டர் எல்லாமே இருக்குது.
பவர் செட்டு, பவர் ஸ்டேரிங், ஏபிஎஸ் பிரேக்கும் இருக்கு.
ஏபிஎஸ் பிரேக் என்ன? என்ன ஃபர்ஸ்ட் ஓனரா?
இது பெஸ்ட் ஓனர் வண்டி.
ஓகே. இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்னென்ன?
இதுக்கு நாங்கள் நாற்பத்தாறு ஐம்பது சொல்கிறோம். விலை காய்ச்சி போய் தீர்மானிக்கலாம்.
ரைட். பின் கூட்ட காட்டும் பாருங்க. பின் வளங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது.
மற்ற என்ன
உள்
உள்ளுக்கு வெறும் சீலை இல்லை, மட்டையை மாற்றி அடிச்சிருக்கு.
மூட்லேயே அடிச்சுக்கண்ணே. ரைட் ரைட் ரைட்டா ரைட் ரைட்.
ஓ வீட்டில் அடிச்சிருக்கு உள்ள
உள்ள அந்த சாமான்கள் ஏற்றுறதுக்கு பில்டிங் இதுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகே. என்ன?
மற்ற எஸ்டாவில் அன்டச், இன்னும் கலட்டவே இல்லை.
ஆ ரைட் ரைட்டா. கரெக்ட் அப்படியே இருக்குண்ணே. எக்ஸ்ட்ரா வீல பாருங்க அப்படின்னு சொல்லி புத்த புதுசு அப்படியே இருக்குது.
கம்பெனியால் வந்த ஒரிஜினல் அன்டச் எஸ்டாவில்.
ரைட்டு.
இது ஆண்டும் புது ஆண்டு தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தானே.
போர்டை பார்க்க போகிறோம்.
இது பொலிரோட சென்சர் மாடல்.
ஆ
சென்சர் மாடலில் அந்த சென்சர் வயர் ஒரு ஒரு நொசலுக்கும் ஒரு ஒரு தனித்தனி வயர் வரும்.
ஆ ரைட்டு.
இதைத்தான் சென்சர் மாடல் என்றே சொல்கிறது.
ஆ
மற்ற இது டீசல் பம்பும் இல்லை, இது சென்சராலேயே எடுக்கும் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்.
ஆ ஓகே. ஆ
நீங்கள் டீசல் இல்லாமல் பிளக் ஆகினா ரெண்டு தரம் சாவியை நிப்பாட்டி போட்டிங்கன்னா அது ஓட்டோவாக பம்ப் பண்ணி டீசல் பிளக் எடுக்கும்.
பட்டியலாம் வந்ததாண்ணா அப்படியே
பேட்டரி வந்து இதோட வர வந்த பேட்டரி இல்லை, இது புதுசாக புது பேட்டரி.
மாற்றிக்கண்ணே. ம்
புது பேட்டரி ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
ஆ
இந்த பேட்டரிக்கு வாரண்டி கார்டெலாம் தருவோம்.
சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா tata செலன் ஒன்று நிற்கிது. அதாவது டிஏஇ முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழு இலக்கமுடைய கருப்பு வர்ண tata செலோன். அண்ணா இது எத்தனாம் ஆண்டு என்ன மாதிரி?
இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுன்னா பதினாறு பதினாறு பெஸ்ட் ஓனர் வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆ ஃபர்ஸ்ட் ஒன்று நிற்கிது. ஓகே ஓகே.
பெஸ்ட் ஓனர் வண்டி வந்த ஒரிஜினல் வளத்தோடயே நிற்கிது. டச்சா பிச்சா ஒன்றும் பார்க்கல, வந்த ஒரிஜினல் வளத்தோடயே நிற்கிது.
மெட்டவன். ஆ ரைட் ரைட் ரைட்டா. mahindra மட்டும் இது வந்து கொஞ்சம் பைக் இழுக்கக்கூட அப்படியே ஒரு கூட போடலாமா?
ஓ லோட் கூட போடலாம், மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போடலாம்.
ரைட் ரைட். வாங்க அப்படியே உங்களை இன்டீரியர் வளங்களை காட்டுறேன் பாருங்க.
வந்த கொம்பனியால் வந்த சீட் அப்படியே இருக்குது.
ரைட் ரைட் ரைட். ஆ சீட் வளங்கள் நல்லா இருக்குது. அது மாதிரி முந்நூறு டேஷ்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து எவ்வளோ கிலோ ஓடிக்கண்ணா? பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கிலோமீட்டர் ஓடணும் நிற்கிது.
இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டினா power steering, power shutter, A C எல்லாம் சகலதும் இருக்குது.
Okay okay right right.
மற்றது மேனுவல் பம்பு. இந்த பம்ப் வந்து மேனுவல் பம்ப்.
Ah okay okay.
இந்த bolero வந்து சென்சர் மாடல், இது செலோன் வந்து manual pump.
Ah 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 right right. Ah
மற்ற இது அடித்தது புது கூடு,
மற்ற அதோட ஒப்படைக்க இந்த கூடும் உயரம் கூடனே
உயரம் கூட. இது அதை விட ஒப்படைக்கணும்னா கூடும் உயரம் கூட, அகலமும் கூட, சாமான் கூட ஏற்றலாம், லோட் கூட போடலாம்.
அகலமும் கூட, சாமான கூட ஏற்ற வேண்டும்.
அதை விட ஐநூறு கிலோ எக்ஸ்ட்ராவாக போடலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா டிஏஇ முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழு இலக்கமுடைய tata செலோ செலோன் செலோன் இதுக்கு நீங்கள் சொல்ற விலை என்ன?
சரி, இதுக்கு நாங்கள் இருபத்தெட்டு ஐம்பது சொல்கிறோம். பேசி தீர்மானிக்கலாம். விலை காய்ச்சி போய் செய்யலாம்.
ரைட், ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வர்ணமுள்ள டிஏஜி ஐம்பத்தி மூன்று அறுபது இலக்கமுடைய tata டூ நோட் செவன் இதை பார்ப்போம்.
இது என்ன ஃபஸ்ட் ஓனர் வண்டி.
ஆ
வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்தது. வந்த பதிவோடையே நிற்கிது.
ரைட்டு, ஓகே ஓகே
ஒரிஜினல் பலம், ஃபஸ்ட் ஓனர் வண்டி. வந்த ஒரிஜினல் டயர் நாலு டயரும் கம்பெனியால் வந்த ஒரிஜினல் டயர், இந்தியனில் வந்த டயர் அப்படியே நிற்கிது.
ஆ ரைட் ரைட்டு ஓகே. இப்போ நீங்கள் டயருக்கு சொல்கிற எத்தனை வீதம் சொல்லுவீங்க?
இப்போ இந்த டயருன்னா நூறுக்கு ஒரு அறுபது விதமாக இருக்குது.
ரைட் ரைட்டு,
வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடியும் இருக்குது.
ஓகே. அப்படியே உள்ள இன்டீரியர் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்லா இருக்குது. சீட் எல்லாம் அதே சீட்டு என்ன சீட்டோடய அப்படியே இருக்குது.
ஓ, கம்பெனியால் வந்த சீட் நாங்கள் ஒன்றும் மாற்றம் செய்யலை. இது என்ன செலோன் மாதிரி தான், tata செலோன் மாதிரி தான் tata டூ செவனும். பெட்டி எல்லாம் ஒரே அகலம் ஒரே உயரம்.
ரைட் ரைட்டு
எக்ஸ்ட்ரா வில்லு தகடு இதுக்கு போட்டிருக்கு, அதான் கொஞ்சம் உயரமாக காட்டுது.
ரைட் ரைட்டு. இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
இதுக்கு நான் இருபத்தேழு ஐம்பது சொல்கிறோம். இருபத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம்.
இருபத்தி ஏழு ஐம்பது. ஓகே ஓகே.
பேசி தீர்மானிக்கலாம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற விலையெல்லாம் ஓகே. உங்கள்கிட்ட வந்து லீசிங் எல்லாம் இருக்கா?
லீசிங் சகலதும் கிடக்கு, எல்லாம் செய்யலாம்.
ஆ லீசிங் சேர்றீங்க. ஓகே.
மற்ற ஒரே நாளில் செய்திருக்கோம். நீங்கள் காலையில் ஒரு நேரத்தில் வந்தீங்கன்னா பின்னரம் போகல வண்டியை கொடுத்து கொண்டு போகலாம்.
ஆ ரைட், கொண்டு போகக்கூடியா இருக்கும். இப்போ இருபத்தி ஏழு ஐம்பதுன்னு சொன்னால் எவ்வளோ முற்பணம் செலுத்த வேண்டியிருக்கும் உங்கள்கிட்ட?
இதுக்கு ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தீங்கன்னா காணும், பணத்தை கொண்டு போகலாம்.
அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு வாகனத்தை கொண்டு போகக்கூடியா இருக்கும். அது பிறகு மாதம் மாதம் தவணை கட்டணம் கட்டு.
கட்டு தவணை முறையில் கட்டலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Suzuki Alto eight hundred, அதாவது சிஏபி நாற்பத்தி ஐந்து சைபர் எட்டு இலக்கமுடைய Suzuki eight hundred L X என்னண்ணா?
ஏழு லட்சம்.
இதை சொல்லுங்க, இதே மாதிரி என்ன?
இதென்னா செகண்ட் ஓனர் வண்டி, கம்பெனி பெயிண்டோடயே இருக்குது. ஒரு டச்சா ஒன்றுமே பார்க்கல, கம்பெனி பெயிண்டோடய இருக்குது. செகண்ட் டயர் மட்டும் மாற்றிருக்கு.
ஆ ரைட்டு,
டயர் வந்து ரெண்டாவது டயர் மாற்றிருக்கு.
okay,
வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ரைட் ரைட்டு.
மீட்டரை செக் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க உள்ளுக்கு இன்டீரியர் வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓட நிற்கிது. பாருங்க, பார்க்க நல்ல வா வாகனம் நல்ல கண்டிஷனாகவே இருக்குது.
இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் உண்டு. A C power power setup.
இது வந்து மேனுவலாக என்ன?
Oh manual manual gear gear வந்து மனுவல் மாடல்.
manual மேனுவல். ம்
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆண்டு வந்தது.
பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்து எண்ணூறு சிசி வாகனம். பொருளாக அந்த இதில் பார்த்தா தெரியும், ஒரு வாகனம் வந்து முன்னுக்கு தான் கூட ஆக்சிடென்ட் பண்ண பட்டிருந்தா தெரியும்.
அட்பட்டு ஓ
ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுவுமே இல்லை, வாகனம் வந்து நல்லாவே இருக்குது.
அதாவது சிஏபி நாற்பத்தி ஐந்து சைபர் எட்டு இலக்கம் முடியும் Suzuki Alto eight hundred. இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
இதுக்கு நாங்கள் முப்பத்தி ரெண்டு ஐம்பது சொல்கிறோம்.
ம் இதுக்கும் லீசிங் இல்லாமல் இருக்குது.
பேசி தீர்மானிக்கலாம். லீசிங் சகலரும் லீசிங் போட்டு தரலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்தியா பொறுத்தவரையில் ஏழைகளின் பேழைன்னு சொல்லுவாங்க இந்த வண்டியை. அதாவது the most Indian selling காரில் வந்து முதல் மூன்றுக்குள்ள வாரது வந்து இந்த Alto eight hundred. இங்கே வந்து இப்போ விலை கூட்டிட்டேனே, அது அங்
ஸோ இங்கே வந்து இந்த வாகனங்கள் வராத ஒரு காரணத்தினால் கொஞ்சம் விலை கூட.
விலை கூடவா இருக்குது.
ஆனால் அல்டோ தான் இருக்கிறதுக்கு வாகனத்திலே விலை குறைந்த வாகனம்.
அதாவது நார்மலாக வந்து ஒரு ஆள் வந்து பைக் ஓடி போட்டு காருக்கு முதலாவது வாகனம் ஆசைப்படைக்க முதலாவது விருப்பப்படுற வாகனம் வந்து இந்த Alto eight hundred.
காருக்கு மாத்திரை வாங்க வாகனம் Alto. Alto காருக்கு அடுத்தப்பட்ட விலைகளிலே இருக்குது.
அதான் இந்த நீங்களே
ஆமாம், இது tata கம்பெனி. நாங்கள் அடிக்கல, கம்பெனி பட்டி.
ஆ Right right ஆ ஆ ஆ ஒரிஜினல் அப்படியே அங்கேருந்து வருதுண்ணே.
இதில் பச்சு இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். tata company பட்டி. ஓ, கம்பெனியால் இந்தியாவிலேருந்து வந்த பட்டி.
ஆ ஆ
அப்படியே நீங்கள் பட்டி கணக்கை இப்போ முக்கால் இருந்தால் இதை எடுத்து அப்படியே மாற்றி விட லேஸ்.
என்னென்னது பாய்க்கு
இது tata பட்டா பட்டா பட்டின்னு சொல்கிறது.
இது? இப்போ ரொம்ப ஒரு பாக்ஸ் என்ன விலை இது?
இது ஒரு பாக்ஸ்ன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டு அறுபது ரெண்டு அறுபது பேசி தீர்மானிக்கலாம்.
ஓகே ரைட் ரைட்.
சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து தரலாம்.
மற்ற இதில் சொன்ன விலையெல்லாம் ஃபைனல் நீங்கள் கொஞ்சம் நேரில் வந்தால் குறைச்சி கொடுப்பீங்க.
இல்லையா? ஓ, வச்சு கொடுப்போம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காய்ஸ் வாகனம் நிற்குது. அதாவது இருநூற்றி ஐம்பத்தி ஒரு டேஷ் இருபத்தி ஆறு எண்பத்தி நான்கு இருக்க முடிய டொயாட்டா ஹயஸ், அதாவது கை ரூப் மாடல் என்ன?
ஹை ஹை ரூப் மாடல். இது ஹை ரூப் மாடல்.
இது என்ன மாதிரி என்ன?
இது வந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வந்தது.
தொண்ணூற்றி நாலு. ரைட்டு,
தொண்ணூற்றி நாலு. இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர்.
ஆட்டோமேட்டிக் என்ன?
அதாவது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் லேஸ் மனுவலை விட.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் பயணிக்கக்கூடிய வாகனம் என்ன?
இது டோட்டலாக பதினோரு பேர் பதினோரு பேர் போகலாம்.
ஒன்பது பேர் பேசஞ்சர், முந்நூறு டிரைவர், பதினோரு பேர் போகலாம். ஃபுல் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி மூணு வளங்களை பாருங்க, எல்லாம் நல்லாவே இருக்குது பாருங்க. பின்னுக்கு வந்து ஒன்பது பேர் பயணிக்கக்கூடிய வாகனம்.
இதெல்லாம் இதில் கேடிஎஸ் சீட் தான் பூட்டி இருக்கு பின்னுக்கு.
ஆ சீட்டு மாற்றிங்க, ஹேடிய சீட்டு.
ஓ, கேடிஎஸ் சீட் மாற்றி இருக்கு.
அதாவது இது வந்து அந்த ரொட்டேட் இப்படி ஃபுல்லாக திருப்பி இப்படி இருக்கலாமே, அதாவது ஃபுல் ரொட்டேட் எந்த பக்கம் போனாலும் அப்படியே ரொட்டேட் பண்ணக்கூடிய சீட்டு இது.
ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட். ஓ, ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட் திருப்பலாமோ.
ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுக்கு எழுபத்தொம்பது லட்சம் சொல்கிறோம். பேசி தீர்மானிக்கலாம் இல்லையே.
ஆ ஓகே. இது வந்து நார்மலாக டீசல் எவ்வளோ வேலை செய்யும்?
டீசல் வந்து இது நார்மலாக ஒரு லிட்டருக்கு பதிமூன்று கிலோமீட்டர் ஓடும்.
பதிமூணு. ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ காணொலி பதிவு செஞ்சு வந்து கேட்கியே இன்னொரு டா tata டூ not one வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பிஎஸ் பதினொன்று அறுபத்தி ஒன்று இலக்க முடிய tata டூ not seven. இது என்ன மாதிரி எத்தனை பதிவு என்ன?
இதை வந்துன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பதிவு.
ம்
இது வந்து போலீஸ் கலர் கலர்னு சொல்லுவாங்க. இந்த கலரை வந்து போலீஸ் கலர்னு சொல்லுவாங்க.
ஆ ப்ளூ இல்லை, போலீஸ் காரன் இது.
ஓ, போலீஸ் கலர். போலீஸ் இந்த கூட இந்த இந்த வாகனத்தை பார்த்தாலே போலீஸ் வாகனம் தான் சொல்லுவாங்க.
ரைட் ரைட், அதான் அதான்
போலீஸ் கலர் வந்து. மற்றதுன்னா இது வந்து ஒரிஜினல் பெயிண்டோடய இருக்குது.
Right right.
இது வந்து நான் எந்த மாதிரி டச்சப்பும் பண்ணல, ஒரிஜினல் பெயிண்டோடயே இருக்குது.
அப்படி அப்படின்னு தோணுது. ஆ ரைட்.
Two not seven
இது என்ன எவ்வளோ நேரம் ஓடிக்கண்ணா பார்த்தீங்களா?
இல்லை இருக்கா பார்ப்போம். இது இப்போ தான் வந்த நீங்கள் வீடியோ எடுத்த கொண்டிருக்கலே வந்தது, அதிலே நாங்கள் கவனிக்கல.
இப்போ எடுத்த வரைக்கும் வந்தான் சொல்றேன், அதான் சொன்னான். அது கண்டா அது டேஷ்போர்டு பாருங்க.
பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்ட்லாம் பாருங்க எப்படின்னு சொல்லி.
இது எக்ஸ்ட்ராவாக அந்த சீட் கவர் அடிக்கிருக்கு.
ம்
இதோட வந்த சீட் கவர் இல்லை அதே மாதிரி.
ரைட்டு, இது ஓமாராண்ணா. பின் கூட பாருங்க எப்படின்னு சொல்லி இதில் கொஞ்சம் மாற்று.
எல்லாம் நீங்கள் இந்த கொம்பனியோட வந்தது பின் கூடுதலாக இருந்தால் எல்லாம் கொம்பனியோட வந்தது ஒன்றுமே. இது ஓட்டம் குறைவு.
ரைட் ரைட்டு ஓகே ஓகே.
இது ஆண்டு தான் பழைய ஆண்டு, ஆனால் ஓட்டம் செய்யாத மாதிரி குறைவு.
பார்த்தீங்கன்னா பிஎஸ் பதினொன்று அறுபத்தி ஒன்று tata two not seven. இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
இதுக்கு என்ன வெறும் நாங்கள் பத்தொம்பது லட்சம் சொல்கிறோம். வெறும் பத்தொம்பது லட்சம்.
பத்தொன்பது லட்சம். ஓகே. இதுக்கு லீசிங் இருக்கா?
பேசி டீமாக இருக்கும், லீசிங் இருக்கும்.
ரைட்டு, ஓகே.
பதிமூணு லட்சம் ரூபா லீஸ் எடுப்போம்.